ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதத்திலே மகிஷாசுர வதத்தை சிந்தித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே பாஷ்கலன், துன்முகன் என்கிற இரண்டு அசுர மந்திரிகளை அம்பிகை எவ்வாறு சம்ஹாரம் செய்தாள் என்கிற சரித்திரத்தை சிந்தித்தோம். அடுத்த பதிவிலே அதன் தொடர்ச்சியாக நடந்த விஷயங்களை எல்லாம் இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த பாஷ்கலன், துன்முகன் அப்படிங்கிற அசுர மந்திரிகள் இருவரும் யுத்தத்தில் மாண்டு போனார்கள் அப்படிங்கிற விஷயம் தூதர்கள் மூலமாக மகிஷாசுரனுக்கு செல்கிறது. அவனுடைய கண்கள் சிவக்கிறது. அவன் தன் சபையில் இருந்த வீரர்களை நோக்கி சொல்கிறான், வீரர்களே, யுத்தத்தில் மகா வீரர்களான துன்முகன், பாஷ்கலன் போன்ற நம் அசுரர்கள் கேவலம் ஒரு பெண்ணால் வென்றொழிக்கப்பட்டார்களே, இது தெய்வ செயல் அல்லவா? இனி செய்ய வேண்டியதை ஆலோசித்து துரிதமாக செயலாற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறான். உடனே தேரோட்டுவதிலே சிறந்த சேனாதிபதியாக விளங்கக்கூடிய சிக்ஷு அப்படிங்கிற அசுரன் முன் வந்து மகிஷாசுரனை நோக்கி, அசுரேந்திரா, ஒரு சிறு பெண்ணை கொல்வதற்காகவா இவ்வளவு யோசனை செய்து கொண்டிருக்கிறாய்? இதை நானே செய்து விட்டு வருகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கு துணையாக தாம்பரன் அப்படிங்கிறவனையும் எண்ணில் அடங்காத சேனைகளையும் அழைத்து கொண்டு போர் வெறியோடு வெகு விரைவிலே தேவி இருக்கும் இடத்தை அடைந்தான். இந்த மகாதேவியானவள் சிக்ஷு அப்படிங்கிற ஒரு மாவீரன், ஒரு அசுர வீரன் படைகளோடு தன்னை நோக்கி வருவதை பார்த்ததும் அம்பாள் என்ன பண்ணுறா, அழகாக தன்னுடைய திருக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்கை எடுத்து ஊதி பெருமுழக்கமிட்டு தன்னுடைய வில்லிலும் நாணொலி செய்து வீர கர்ஜனை புரிந்தால், அந்த ஓசையை கேட்டதுமே சிக்ஷுவுடைய அசுர சேனைகள் எல்லாம் பயந்து பின்வாங்கி நடுநடுங்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே சேனாதிபதி என்ன சொல்கிறான், அப்பா நீங்கள்லாம் இப்படி பயந்து ஓடக்கூடாது அப்படின்னு அவர்களை அதட்டி, அந்த சிறு பெண்ணை கொள்வதற்கு நான் ஒருத்தனே போதும், நீங்களாம் ஒரு அலங்கார படைகளாக மட்டும் என் கூட வாங்க அப்படின்னு கூவி அழைத்து கொண்டு தேவியின் எதிரே சென்று கூறுகிறான், பெண்ணே, சங்கம், வீரகண்டாமணி முதலியவற்றை கொண்டு பேரோசை எழுப்பினால் என் படை வீரர்களைப் போல நானும் பயந்துடுவேன் என்றா நினைத்தாய்? கேவலம் ஒரு பெண்ணை போரிட்டு வதைத்தால் என் புகழுக்கு குந்தகம் விளையுமே அப்படின்னு நினைத்து அலட்சியமாக இருந்ததால் தான் நான் இவ்வளவு காலதாமதமாக வந்திருக்கிறேன். ஆனால் இந்த உலகத்திலே உன்னை போன்ற ஒரு அழகான கட்டிலம் பெண்கள் தங்கள் கடைக்கண் பார்வைகளாலும் அபிநயங்களாலும் அங்க சேஷ்டைகளாலும் ஆடவர்களை மகிழ்வித்து இருப்பதைத்தான் நான் பார்த்திருக்கிறேனே தவிர, இது மாதிரி ஆயுதங்களை எல்லாம் ஏந்தி மரணப்போர் புரிவதை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அம்பாளுக்கு ரொம்ப கோபம் ஏற்படுகிறது. பெண்களை அவர்கள் எப்பயுமே ஒரு போக பொருளாகவே இந்த அசுரர்கள் பார்த்து கொண்டு வருவதும் கேவலமாக நினைப்பதும் வாடிக்கை தான். அதனால் அம்பாளுக்கு ரொம்ப கோபம் ஏற்படுகிறது. அம்பாள் சொல்கிறா, வெறித்து பார்த்து கோபத்தோடு சொல்கிறா, அடே அறிவிலி, பெரிய பண்டிதனை போல பேசுகிறாயே, உனக்கு உலக தர்மமாகிய நீதிகள் தெரியுமா? ஞான சாஸ்திரம்தான் தெரியுமா?
மூடனை சேர்ந்த நீ மூடனாகத்தான் இருப்பாய். ஒன்றும் தெரியாத நீ என் முன்னே நின்று அதர்மமான குதர்க்க வார்த்தைகளை பேசுகிறாய். நான் இங்கிருந்து எப்படி போவேன் என்றால் இந்த போர்க்களத்தில் உங்கள் அசுராதிபதியான மகிஷாசுரனை கொன்று அவனுடைய இரத்த வெள்ளத்தில் இந்த பூமியை குளிப்பாட்டி சேராக்கி அதில் என் வெற்றி தூணை நிலைநாட்டி விட்டுத்தான் போவேன். நீயும் உன் அரசனும் என்னுடன் போர் செய்வதானாலும் செய்யலாம், இல்லையெனில் நீங்கள் உங்களோட பாதாள லோகத்திற்கே சென்றாலும் சென்று விடலாம். ஆனால் இங்கேயே இருந்தீங்கன்னா நான் உங்கள் அனைவரையும் சம்ஹரிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டதுமே மகா அகம்பாவியான அந்த அசுர தளபதி சிக்ஷு மிகவும் ஆத்திரமாக போர் வெறி கொண்டு மேகங்கள் மழை பொழிவதைப் போல தன்னுடைய வில்லிலே அம்புகளை தொடுத்து தேவியின் மீது பானங்களை எல்லாம் எய்கிறான். அவன் எய்த அம்புகள் அனைத்தையுமே அம்பிகையான தேவி தன் பானங்களால் வெட்டி தள்ளிவிட்டு பயங்கர பானங்களை செலுத்தி எதிரியுடைய தேர்கொடியை முறித்தாள். நெடுநேரம் போர் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தேரில் பாய்ந்து வந்த சேனாதிபதி சிக்ஷுவை தேவி தன் கதாயுதத்தால் ஓங்கி அரைஞ்சா. அதனால் அவன் உணர்ச்சியற்று மூர்ச்சித்து கிடந்தான். அப்போ அவனுக்கு படை துணையாக வந்திருக்கக்கூடிய தாம்பரன் அப்படிங்கிறவன் ஆத்திரத்தோடு குலுங்கி குலுங்கி தேவியை நோக்கி தன் வில்லை வளைத்து அம்புகளை எய்கிறான். அம்பாள் கண் சிவந்து உக்கிரமான அம்புகளை எய்து அவனோடு போர் செய்து கொண்டிருக்கிறாள். கொஞ்ச நேரத்தில் அந்த சிக்ஷு மூர்ச்சை தெளிந்து எழுந்துட்டான். ரெண்டு அசுரர்களும் ஒரே சமயத்தில் தேவியை எதிர்த்து போர் புரிகிறார்கள். அம்பிகையான தேவி அந்த ரெண்டு பேரையுமே அவர்களோடு வந்திருக்கக்கூடிய மற்ற அசுரப்படைகளையும் அழிக்க எண்ணி கூர்மையான அம்புகளை இடைவிடாமல் அம்பாள் எய்து கொண்டே இருக்கிறாள். அதனால் அந்த அசுரர்கள் எல்லாம் அணிந்திருந்த அந்த உறுதியான போர்க்கவசங்கள் எல்லாம் கிழிப்பட்டு அவர்களுடைய உடம்புகளிலும் ரத்தம் பெருகி பாய்ந்து வழிந்து கொண்டே இருக்கிறது. இது பார்க்கறதுக்கு எப்படி இருந்ததா, வசந்த காலத்திலே அந்த காடுகளிலே கல்யாண முருங்கை மரங்கள் பூத்திருப்பதை போல இந்த அசுர சேனைகள் எல்லாம் தோற்றமளித்தது அப்படின்னு சொல்றார். அசுரர்கள் அனைவருமே அடங்காத உதிரப்பெருக்களும் கூட அவதிப்பட்டும் கூட தன்னுடைய அகங்காரத்தை விடாம அம்புகளையும் ஆயுதங்களையும் தேவிக்கு எதிராக செலுத்தி கொண்டே இருக்கிறார்கள். மிகவும் வலிமை மிக்க அசுர மந்திரியான தாம்பரன் என்ன பண்றான், ஒரு இரும்பு உலக்கையை தன் கையிலே எடுத்து அம்பாளுடைய வாகனமான சிங்கத்தின் மீது அடித்துவிட்டு தன் முரட்டு உடம்பெல்லாம் குலுங்க இடி இடி என்று சிரித்தானாம். அதாவது இடி இடிக்கிற ஓசை போல சிரிக்கிறான். அதை கண்டதும் தேவி ரொம்பவும் உக்கிரமடைந்து தன் கையிலே இருக்கக்கூடிய கூரிய வாளினாலே அவன் தலையை வெட்டி சாய்ச்சிட்டா அம்பாள். தலையற்ற முண்டமான அவன் உடல் உடனே கீழே விழாமல் கையிலே பிடித்திருந்த அந்த இரும்பு உலக்கையோடு சிறிது நேரம் கூத்தாடிவிட்டு அப்படியே பிறகு கீழே பூமியிலே விழுகிறது. போர்க்களத்திலே முண்டமாக கீழே விழுந்து கிடக்கக்கூடிய மந்திரி தாம்பரனை கண்டதும் சேனாதிபதி சிக்ஷு கடும் கோபம் கொண்டு வாளாயுதத்தை ஏந்தி தேவியை வெட்டுவதற்காக பாய்கிறான். அவன் பாய்ந்து வரக்கூடிய வேகத்தை விட அதிவேகமாக அம்பாள் என்ன பண்ணுறா, 5 பானங்களை தொடுத்து ஒரு பானத்தால் அவன் கையிலே பிடித்திருந்த வாளையும், ஒரு பானத்தால் அவன் கையையும், மற்ற 3 பானங்களால் அவன் கழுத்தையுமே அப்படியே அம்பாள் அறுத்து எறிந்து விட்டாள். இவ்விதமாக 2 அசுர தளபதிகளும் போர்க்களத்திலே இறந்தவுடன் அசுர சேனைகள் எல்லாம் மிரண்டு ஓடுகிறது. தேவியின் பானங்களுடைய அந்த வேக ஓசை பல திசைகளிலும் எதிரொலிப்பதை கேட்டு நிறைய தேவிகள் ஒருவேளை உற்பத்தி ஆயிட்டாங்களோ, தோன்றிவிட்டார்களோன்னு பயந்து இந்த அசுர சேனைகள் எல்லாம் மேலும் ஓடிப்போவதற்கு கூட தோன்றாமல் பல அசுர சேனைகள் அப்படியே ஆங்காங்கே விழுந்தே செத்து போயிட்டாங்க. அப்படி விழுந்து செத்து விடுகிறார்கள். தேவர்கள் வெற்றி முழக்கம் செய்து மலர் மாறி பொழிந்து தேவியை வாழ்த்துகிறார்கள். வேதாளங்கள் எல்லாம் சந்தோஷமாக கூத்தாடி குதிக்கிறது. இந்த வீர துணைவர்களான சிக்ஷுவும் தாம்பரனும் போர்க்களத்திலே விழுந்து மடிந்தார்கள் அப்படிங்கிற செய்தி தூதர்கள் மூலமாக மறுபடியும் மகிஷாசுரனுக்கு எட்டுகிறது. உடனே அவன் பதறிப்போய் துடிக்கிறான். பிறகு வைர கவசங்களோடு மகாபலிஷ்டர்களாக விளங்கக்கூடிய அச்சிலோமன், பிடாலன் அப்படிங்கிற 2 அசுர தளபதிகளை மகிஷாசுரன் ஏவி அம்பிகையான தேவியோடு யுத்தம் புரிவதற்காக அனுப்பி வைக்கிறான். அந்த 2 தளபதிகளும் மிகப்பெரிய சேனைகளோடு தேவியுடைய போர்க்களத்திற்கு வந்து சேர்கிறார்கள். அங்கே பேரழகியாக 18 கரமுடையவளாக சிம்ம வாகனத்திலே ஆரோகணித்திருந்த அம்பிகா தேவியை கண்டதும் இந்த அசுர தளபதி அசிலோமன் வினயமாக தேவியிடத்திலே அவனும் வழக்கம் போல பெண்களை கேவலமாகவும் மகிஷாசுரனை அம்பிகை மணந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வைத்து பேசி பார்க்கிறான். அவனுக்கும் அம்பாள் உரிய முறையிலே அறிவுரை வழங்கி அதே நேரத்தில் கடுமையான கண்டித்து விடுகிறாள். அதுக்கப்புறம் இனி பேசி பயனில்லைன்னு மறுபடியும் வழக்கம் போல தேவிக்கும் இந்த அசுரர்களுக்கும் நடுவில் சண்டை நடைபெறுகிறது. அசிலோமன் வில்வித்தையிலே நிபுணனாக இருந்தாலும் கூட பிடாலனை முன்னே அனுப்பி தேவியோடு பிடாலன் யுத்தம் புரிவதை தூரத்திலிருந்து அப்படியே பார்த்து கொண்டிருந்தான். பிடாலனுக்கும் பராசக்திக்கும் நடந்த விற்போரிலே பிடாலன் 3 பானங்களால் அடியுண்டு விழுந்து மடிந்து போயிட்டான். இதை பார்த்ததும் அசிலோமன் முன்னால் பாய்ந்து வந்து தேவியை நோக்கி, என் அசுர இனத்தவருக்கு மரண விதி இருக்கிறது அப்படிங்கிறதை தெரிந்தே மதியற்ற என் மன்னனுக்காக நானும் வீரமரணம் அடைகிறேன். எல்லாம் தெய்வ பலத்தால் விளைவதே அன்றி வீரபலத்தால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு தேவியின் மீது பானங்களை எய்கிறான். அந்த அப்பானங்களெல்லாம் தேவி முறித்து தள்ளிவிட்டு தன் அம்புகளை எய்து வைர கவசம் அணிந்து அவனுடைய சரீரத்தை இரத்தமயமாக்கினாளாம் அம்பாள். அப்படி இருந்தும் அச்சிலோமன் தன் கையில் இருந்த கதாயுதத்தினாலே தேவியுடைய வாகனமான சிங்கத்தை தாக்குகிறான். அந்த சிங்கம் என்ன பண்ணுது, தன்னுடைய கூரிய நகங்களாலே அவனை அரைந்து கீறுகிறது. அச்சிலோமன் மீண்டும் தாவி எழுந்து அந்த சிங்கத்தின் மேலேயே குதித்து நின்று தன் கதாயுதத்தால தேவியை அடித்தான்.
அதை தேவி கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் என்ன பண்ணுறா, தன்னுடைய கூரிய வாளினாலே அவன் சிரத்தை கொய்து விட்டாள் அம்பாள். அசிலோமன் அந்த இடத்துல பிணமாக விழுந்தான். அதன் பிறகு தேவர்களெல்லாம் வெற்றி முழக்கம் செய்ய கின்னரர்கள் கீதம் முழங்கினார்கள். இறந்து போன ரெண்டு அசுர தளபதிகளுடைய உடல்களை தேவியுடைய சிங்கம் ஒரு கை பார்த்துவிட்டு அப்படியே உருமுது. அசுர வீரர்கள் அலறி புறங்காட்டி ஓடினார்கள். அவர்களையும் சிலரை சிங்கம் எட்டி பிடித்து தன் கையால் அடித்து தின்றுகிறது. காயமடைந்த சில அசுர வீரர்கள் திகிலோடு ஓடி மகிஷாசுரனுடைய சபையை அடைந்து, அசுரேந்திரா, நம் தளபதிகள் இருவரும் போர்க்களத்திலேயே மாண்டு விட்டார்கள். மகா பராக்கிரமசாலிகளானாலும் படை வீரர்களில் பலரை அந்த சிங்கமே பிடித்து தின்றுவிட்டது. எங்களை நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு புலம்புகிறார்கள். மகிஷாசுரன் ஒரே ஆச்சரியம், ஒரே பிரமிப்பு. அப்படி பிரமித்து விட்டு இது எப்படி நடக்கும், நாம தான் வரம் வாங்கியிருக்கோமேங்கிறதையெல்லாம் யோசித்து விட்டு, சரி இதுக்கப்புறம் நாம் அமைதியாக இருக்கக்கூடாது, நாமே போருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனே போருக்கு கிளம்பி அம்பிகையை எதிர்க்க வருகிறான். வந்த பிறகு அவன் எப்படி மாண்டு போனான் என்பதை அடுத்த பதிவிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்திரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி, ஜெய ஜெய துர்கா பரமேஸ்வரி.